3.5 ஆண்டுகள் திருப்தியாக ஊழியம் செய்த பிறகு தன்னை மதவாதிகளிடம் இயேசு கிறிஸ்து ஒப்புவித்தார். ரைட்? நீ 120 வருஷத்துக்கு மேலாக வாழ போகிறா. பிசாசிடத்தில் ஒப்பு கொடுக்காத, வியாதிக்கு உன்னை ஒப்பு கொடுக்காதே, வியாகுலத்திற்கு உன்னை ஒப்பு கொடுக்காதே, ஆக்சிடென்ட்டுக்கு உன்னை ஒப்பு கொடுக்காத. ஏன்? இயேசு கிறிஸ்து செய்தவைகளை விட மிகப்பெரிய அற்புதங்களை செய்ய தேவன் உன்னை அழைத்திருக்கிறார். கரெக்டா இல்லையா? சொன்னவர் பவுல் இல்ல, மனுஷன் சொல்லல, தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அப்போ நீ வியாதியோடு வாழ வேண்டிய அவசியம் இல்லை. வியாதி என்பது பிசாசிடத்திலிருந்து வருது. அவனை ஓட ஓட விரட்டுவதற்கு உன்னுடைய நாவிலே தேவன் சக்தியை கொடுத்திருக்கிறார். நாவு இந்த புக்கை ஒரு 1000 பேருக்கு வாங்கி கொடுத்தாங்க. ஒரு 100-200 பேர் வாசிட்டாங்க. 10 நேரம் 20 நேரம் வாசித்தவங்களா இருக்காங்க. வியாதி இல்லாமல் வாழுகிறார்கள். ஏனென்றால் வியாதி ஒரு சளி பிடிச்சாலே அப்பாலே போ சாத்தானேன்னா ஓடிடுதுங்க. இயேசு கிறிஸ்துவை நாட்கள் நிறைவேறும் வரைக்கும், காலம் நிறைவேறும் வரைக்கும் அவர் மேல ஒருத்தரும் கை போட முடியலங்க. கை போட விட்டாரா? அநேகர் பிடிக்க வந்தாங்க. அந்த இடத்துல மறைந்து இன்னொரு இடத்துல தோன்றினார். இந்த சக்தி உனக்குள்ள இருக்கா இல்லையா? பூட்டப்பட்ட அறைக்குள்ள இருக்கிறார்கள். யாரு? பயந்து போன 11 சீஷர்களும் சும்மா கேஷுவலா அப்படியே உள்ள வர்ற மாதிரி வந்துட்டார். இதே போல அற்புதம் செய்யும்படியாகவே தேவன் உங்களை என்னோடு அழைத்திருக்கிறார். நம்முடைய தலைமுறையில நம்முடைய பூமியை கர்த்தரை அறிகிற அறிவினால் நிரப்பும்படியாக தேவன் உங்களை உற்சாகப்படுத்தி கொண்டே இருக்கிறார். ஒரு கேஷுவல் லைஃப் வாழாதீங்க. ஒரு அசாத்தியமான ஒரு ஆனந்தமான ஒரு வாழ்க்கைக்கு தேவன் உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். எனக்கு மிகவும் பிரியமான தேவர்களே, அதனால தான் நான் தேவர்கள் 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 என்று என்னை உற்சாகப்படுத்தி தேவன் சொல்ல வைக்கிறார். தேவனுடைய ஆவியானவர் உங்களை சகல விதமான சத்தியத்திற்குள்ளேயும் நடத்துகிறார். தாவீதை போல எழும்புங்கள், இன்றைக்கு உன் தலையை எடுப்பேன் என்று சொல்லுங்கள். திக்குவாயரை போல முழங்குங்கள், இன்று கண்ட எகிப்தியனை இனி என்றுமே காண்பதில்லை என்று முழங்குங்கள். ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். பவுலோடு சேர்ந்து முழங்குங்க. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. என்ன பலப்படுத்துறார் தெரியுமா? அவன்கிட்ட கேட்போமா? ரோமர் 8:30 சொல்றார், எப்பா உங்களை நீதிமான்கள் ஆக்கிட்டாரு, எப்பா உங்களை மகிமைப்படுத்தி இருக்கிறார். மகிமைப்படுத்தி இருக்கிறார் என்றால் என்ன? மகிழ்ச்சி, கீர்த்தி, புகழ்ச்சி யாருக்கு இருந்தது? தேவனுக்கு இருந்தது. அதே போல உங்களை glorified the Lord. He has glorified you. What does it mean? You shall perform miracles like Jesus and also more than that. For what purpose? To establish His kingdom on the face of this earth. இந்த வையகத்தை வாழ வைக்கும்படியாகவே அருமையான தேவர்களே, நீங்கள் பத்திரமாக வாழுவீர்கள். 120 ஆண்டுகளுக்கு மேலாக பத்திரமாக வாழுவீர்கள். பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. ஏனென்றால் உன்னை தொடுகிறவன் அவருடைய கண்ணின் மணியை தொடுகிறான். பயப்படாதீங்க. ஐயோ கேன்சர் வந்துருமோ, எங்க அம்மாவுக்கு சக்கரை வியாதி இருந்து வந்துருமோ? ஐயா, உன்னை தொடுகிறவன் அவருடைய கண்ணின் மணியை தொடுகிறான். அவருடைய கண்ணின் மணியை சக்கரை வியாதி தொட்டாதான் உன்னை தொட முடியும். எப்பொழுது இந்த சத்தியத்தை நீ நிற்கணும், சத்தியத்தை அறிய வேண்டும். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் பெற்றவர்கள் நாம். ஏனென்றால் பவுலுடைய அவருடைய வெளிப்பாடுகளை நாம் தியானிக்கிறோம். ஆண்ட்ரூ உமக்குடைய வெளிப்பாடுகளை தியானிக்கிறோம். இயேசு கிறிஸ்து உங்களை பற்றி சொன்ன வசனங்களை தியானிக்கிறோம். அதை இரவும் பகலும் எங்களுடைய செய்திகளை கேளுங்கள். உங்களுக்கு பிரச்சனை அதிகமாக இருக்கிறதா? சீக்கிரத்தில் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் வெளியே வர வேண்டும் என்றால் ஒரு நாளைக்கு 4 செய்திகளை கேளுங்கள். 3 மாதங்களுக்குள்ள உங்க பிரச்சனைகளை தேடியும் காணாதிருப்பீர்கள். ஐயா, என் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்தா போதுமா? ஒரு நாளைக்கு 2 செய்தியை கேளுங்க. எனக்கு பிரச்சனையோட வாழ பழகிட்டேன், எனக்கு விடுதலையே வேண்டாம்னா எங்க செய்தியை கேட்க வேண்டாம். அருமையான தேவர்களே, பரலோகம் உங்களை நம்பி இருக்கிறது.
உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.